திருவள்ளூர் அருகே உள்ள வெங்கத்தூர் கிராமத்தை தனி ஊராட்சியாக மாற்ற வலியுறுத்தியும் ஏரியில் கழிவுநீர் கலப்பதை கண்டித்தும் பொதுமக்கள் கழிவுநீரை பாட்டிலில் கொண்டு வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் அடுத்த கடம்பத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட வெங்கத்தூர் முதல்நிலை ஊராட்சியில் 15 வார்டுகள் உள்ளது. இதில் வெங்கத்தூர் கிராமமானது 15வது வார்டு சார்ந்துள்ளது. இந்த பகுதியானது நீர்வளம் மிக்கதாகவும் விவசாய வளம் நிறைந்த பகுதியாகவும் உள்ளது. இந்த நிலையில் அப்பகுதியில் உள்ள விவசாயிகள் வெங்கத்தூர் ஏரியிலிருந்து விவசாயத்திற்கு நீர் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. ஆனால் இந்த ஏரியில் சிலர் குப்பைகளை கொட்டியும் கழிவு நீரை திறந்துவிட்டும் ஏரியை மாசுபடுத்தி வருகின்றனர். தற்போது இந்த ஏரியில் உள்ள அடிமட்ட நீர் மாசடைந்து விவசாயத்திற்கு பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ளதாகவும் அப்பகுதி விவசாயிகள் கூறுகின்றனர். அதனைத் தொடர்ந்து வெங்கத்தூர் கிராமத்தை தனி ஊராட்சியாக அறிவிக்க வேண்டும் என அந்த பகுதியானது 600 குடும்பங்களை சேர்ந்த 1500க்கும் மேற்பட்ட வாக்காளர்களை கொண்ட கிராமமாக உள்ளதாகவும் அதனை தனி ஊராட்சியாக மாற்ற வேண்டும் என வெங்கத்தூர் பகுதியைச் சேர்ந்த வழக்கறிஞர் சசிகுமார் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இச்சம்பவத்தால் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. அப்போது மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜ்குமார் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இது சம்பந்தமாக நேரடியாக வந்து கள ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை தொடர்ந்து பொதுமக்கள் கலைந்து சென்றனர்.
மக்களோடு நாங்கள் இன்று மாவட்ட ஆட்சியரை சந்திக்க வந்துள்ளோம். வெங்கத்தூர் ஊராட்சியின் 15வது வார்டாக இருக்கும் வெங்கத்தூர் கிராமத்தை தனி ஊராட்சியாக அறிவிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் விவசாயங்கள் மட்டும் நம்பி நாங்கள் கிராம வாழ்க்கையை வாழ்வதால்.